வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பேரா இந்தியர்களின் பிரச்சினைகள் சிறப்பான முறையில் தீர்வு காணப்பட்டு வருகிறது. பேராக்கில் என் அனுமதியின்றி எந்தவொரு ஆலயமும் உடைபடாது-டத்தோ சிவநேசன் உறுதி. பேரா மாநிலத்தில் ஐம்பது ஆண்டு காலமாக இருந்த பிரச்சினைகளை கண்டறிந்து அவைகளுக்கு தீர்வு கண்டு வருவதாக பேரா இந்திய சமூக நலத்துறை சுகாதார மனிதவளம் மற்றும் ஒற்றுமைத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சிவநேசன் கூறினார். இந்த செயல் நடவடிக்கைகள் குறித்து ஊடகங்களிலும் வெளியிட்டு வருகிறோம். ஆகையால் நான் என்ன செய்தேன் என்று கேள்வி கேட்பவர்கள் ஊடகங்களில் வரும் செய்தியை படித்து எங்களின் மக்கள் சேவையை தெரிந்து கொள்ளுமாறு மாலிம் நவார் சட்டமன்ற தொகுதியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பில் கலந்து கொண்டபோது டத்தோ சிவநேசன் அவ்வாறு தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்துட்டு மாலிம் நவார் தொகுதியோட தீபாவளி உபசரிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து என்ன சிறப்பு வருகையாளராக சாஷா அழைத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலிம் நவார் தொகுதி வந்துட்டு முதல் முறையாக உருவாக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஆக நாற்பத்தி ஒரு வருஷம் ஆகுது இந்த தொகுதியை உருவாக்கி. ஆனால் வந்துட்டு இந்த தொகுதியில் முதல் தமிழ் பெண்மணி நின்று வெற்றி பெற்றது வந்து அது சகோதரி சாஷா தான். அதற்கு முதல்ல இங்கே உள்ள வாக்காளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த தேர்தல் வந்துட்டு என்றும் காணாத ஒரு வரலாற்று மிக்க தே தேர்தல். ஏன்னு ஏன் சொல்கிறேன்னா வந்துட்டு மூணு பெண்மணிகள், தமிழ் பெண்மணிகள் வந்துட்டு இந்த தொகுதியில் நின்று மூவரும் வெற்றி பெற்றிருக்காங்க. இது நடக்காத ஒன்று. இந்த அறுபத்தி எட்டு வருஷத்தில் நடக்காத ஒன்று. ஒன்று வந்து சகோதரி சாஷா இந்த தொகுதி, அடுத்து வந்துட்டு துளசி மனோகரன் புந்தோங் தொகுதி, அடுத்து வந்துட்டு வசந்தி சின்னசாமி கூத்தாம்பிட்டான் தொகுதி. இந்த மூணு பெண்களும் நல்லா செயல்படுறாங்க. சட்டமன்றத்தில் வந்துட்டு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. தைரியமாக கேள்வி கேட்குறாங்க, தைரியமாக விவாதம் பண்ணுறாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த சமுதாயம் ஆதரவு கொடுக்கணும்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் மாலிம் நவார் சட்டமன்ற தொகுதி உருவானது. இதுவரை இத்தொகுதியில் எந்த ஒரு இந்தியரும் போட்டியிட்டதில்லை. ஆனால் முதல் முறையாக இந்திய பெண்மணியான பவானி வெரையா வெற்றி பெற்று இந்தியருக்கு பெருமை சேர்த்தார். பேராக்கில் மூன்று இந்திய பெண்மணிகள் தேர்தலில் வெற்றி பெற்றது பெருமையாக உள்ளது. அவர்களில் புந்தோங் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் துளசி மற்றும் ஹூத்தான் மலிந்தாங் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தி ஆகியோரை டத்தோ சிவநேசன் பாராட்டினார். பேரா மாநிலத்தில் பல்லாண்டுகளாக புறம்போக்கு நிலத்தில் வாழ்ந்து வந்த இந்தியர்களுக்கு அரசாங்கம் வாயிலாக நிலப்பட்டா வழங்கி வருகிறோம். தற்போது புறம்போக்கு வீட்டுமனை பிரச்சினைக்கு பேராவாழ் இந்தியர்கள் எதிர்நோக்குவதில்லை. ஆலய நிற பிரச்சினைகளும் கட்டடம் கட்டணமாக தீர்வு கண்டு வருகிறது. இவைகள்லாம் பட்டியலிட்டு ஊடகங்களில் வெளியிட்டு வருகிறோம். அவைகளை படித்து தகவலை பெற்றுக் கொள்ளுங்கள். முந்தைய ஆட்சியில் பதவியில் இருந்தவர்கள் இந்திய மக்களின் பிரச்சினைகளை முறையாக தீர்வு காணவில்லை. அவர்கள் காலத்தில் பொதுமக்கள் வழங்கிய பிரச்சினைகள் அடங்கிய கோப்புகள் இன்னும் திறக்கப்படவில்லை.
எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்னுடன் கலந்தாலோசித்து தீர்க்கமான முடிவெடுக்க முடியும். குறிப்பாக பேராக்கில் என் அனுமதியின்றி எந்த ஒரு ஆலயமும் உடைபடாது. எந்த ஒரு இந்திய பிரச்சனையும் என் பார்வைக்கு கொண்டு வந்த பின்தான் முடிவெடுக்கப்படும் என அவர் வலியுறுத்தினார்.
பேராக்கை பொறுத்த வரைக்கும் சிலர் சொல்கிறாங்க வந்து சிவநேசன் என்ன செஞ்சார், சிவநேசன் என்ன செஞ்சார். ஆனால் வந்துட்டு இவர்களெல்லாம் தமிழ் பத்திரிக்கை படிக்கிறதில்ல. நான் என்ன செய்கிறேன்னு கொஞ்சம் தான் தமிழ் பேப்பரில் வருது, எல்லாம் போட முடியல. அப்படி இருந்தும் ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது பேராக்கை பற்றி. ஆனால் வந்து அப்பயும் கேட்குறாங்க, பட்டியல் இட விடுங்க, பட்டியல் இட விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பட்டியல் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் அதை பார்க்குறதும் இல்லை, தமிழ் பேப்பரை படிக்கிறதும் இல்லை. ஆக நான் செய்யறதை நான் செஞ்சுட்டு போகிறேன். எல்லாத்துக்கும் தெரியும், பேராக் மாநிலத்தில் வந்து நம்ம இந்தியர்கள் வந்துட்டு அரசாங்க நிலத்தில் குடியிருக்காங்க. சிலர் சிலர் வந்து தோட்டங்கள் துண்டாடும் பொழுது அங்கே லோட் லோட்டாக வீடு வாங்கிட்டு அதில் குடியிருக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு என்னால் வந்துட்டு இந்த அரசாங்க நிலத்தில் குடியிருக்கிறவங்களோட பிரச்சனை தீர்க்க முடியும். இந்த பிரச்சனை வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருக்குது. யாரும் அது இல்லைன்னு சொன்னால் அவங்க நிரூபிச்சு காட்டலாம். அது பத்திரிகையில் வந்த வண்ணம் இருந்துச்சு. ஐம்பது ஆண்டுகளாக இருக்கிறாங்க, நிலம் அவர்களுக்கு சொந்தம் இல்லை.
இந்த தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பில் கம்பார் வட்டார இந்திய இயக்கத்தினர் டத்தோ சிவநேசனுக்கு டத்தோ விருது கிடைத்தமைக்கு பொன்னாடை மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். வருகையாளர்கள் அனைவருக்கும் விருந்தோம்பல் நல்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.